நள்ளிரவில் மது போதையில் விஜே பார்வதி செஞ்ச அந்த கேவலமான செயல், அதிர்ச்சி அடைஞ்ச அவங்க அம்மா, இதற்கெல்லாம் காரணமே இவன் தான், இவன் தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், என் பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டான் அப்படின்னு விஜே பார்வதியுடைய அம்மா இப்போ ஒரு முக்கியமான பேட்டி அளிச்சிருக்காங்க. அதுல அவங்க ரொம்பவுமே ஃபீல் பண்ணி கதறி அழுதுருக்க அந்த சில விஷயங்கள் மனதை பயங்கரமா உருக வச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் 9ல ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்குமே போட்டியாளர்கள் மத்தியில கடும் சவாலா இருந்தவங்க விஜே பார்வதி. விஜே பார்வதியை எப்படியாவது வெளியேற்றிட்டோம்னா நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எல்லா போட்டியாளர்களுமே நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி விஜே பார்வதி ஒவ்வொரு டாஸ்க்லையுமே அவங்களுடைய முழு பலத்தோட தான் செயல்பட்டாங்க. அப்படி செயல்பட்டு தான் விஜே பார்வதி அடுத்தடுத்து முன்னேறியும் போனாங்க. அதுக்கு கமருதீனும் உதவியா இருந்தாங்க. ஸோ விஜே பார்வதியும் கமருதீனும் காதலிக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா இதை பார்த்து இந்த Bigg Boss team so Vijay பார்வதியை வளர விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதன் காரணமா திடீர்னு விஜே பார்வதி கமருதீன் ரெண்டு பேரும் பண்ணதும் சரியில்லை, தவறு அப்படின்னு ஸோ ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுத்து வெளியவும் அனுப்பிட்டாங்க. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறமும் விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமான சில அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டா கண்டிப்பா அவங்களுக்கு சம்பளமே கிடையாது அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்த பிக் பாஸ் சொன்னாங்க. இது இவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அதனால இவங்க பிக் பாஸ் ரூல்ஸை முழுதுமா மீறிட்டாங்க. ஸோ கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி, சம்பளம் மட்டும் தானே கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு விஜய் பார்வதியும் கமருதீனும் நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு பல இடங்கள்ல இதனால வேறும் சில பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்கு. அதோட கமருதீனை திரும்ப பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட விஜே பார்வதிக்கு மிகப்பெரிய ஷாக்கிங் என்ன அப்படின்னா, கமருதீன் விஜே பார்வதியை திரும்ப பண்ணிக்க கூடாது, அப்படி பண்ணிட்டா கமருதீனுடைய வாழ்க்கையே கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம விஜய் டிவில கமருதீனால இதுக்கு மேல எந்த சீல் நடிக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கும் மிரட்ட விடுத்திருக்காங்க. அதனால கமருதீனால விஜே பார்வதியை திருமணம் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கமருதீன் குடும்பத்தினர்களும் விஜே பார்வதியை திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கமருதீனை மிரட்டியிருக்காங்க. கமருதீன் இதன் காரணமா விஜே பார்வதியை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. விஜே பார்வதி திருமணத்தை பத்தி பேசுறதுக்காக கமருதீனுக்கு பலமுறை கால் பண்ணியிருக்காங்க. ஆனா கமருதீன் போன் எடுக்கவே இல்லை. இந்த விரக்தியில விஜே பார்வதி பயங்கரமா குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு நள்ளிரவு தனது வீட்டுக்கு போயிருக்காங்க. தள்ளாடிக்கிட்டே நடக்க முடியாம தனது வீட்டு வாசல்ல போய் விழுந்து கிடந்திருக்காங்க விஜே பார்வதி. அதை பார்த்து அவங்க அம்மா பயங்கரமா துடிச்சிருக்காங்க. அதன் பிறகு விஜே பார்வதியை எழுப்பி கொண்டு வந்து தனது ரூம்லயும் படுக்க வச்சிருக்காங்க. அதுல இருந்து விஜே பார்வதி அதிகமா குடிக்க ஆரம்பிச்சிட்டதா இப்போ அவங்க அம்மா கண் கலங்கி பேசியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமே பிக் பாஸ் டீம் தான். பிக் பாஸ் டீம் எதற்காக விஜே பார்வதியை எலிமினேட் பண்ணாங்க, அதுவும் ரெட் கார்டு கொடுத்தாங்க, விஜே பார்வதிக்கு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க பிக் பாஸ் ஆரம்பத்துலேருந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா விஜே பார்வதி இந்த பிக் பாஸ் சீசன்ல எல்லா கேம்லயும் எப்படி கலந்துக்கிட்டா, அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இப்படி விஜே பார்வதியை பிக் பாஸ் எலிமினேட் பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நாங்க பிக் பாஸ் டீம்ல போய் பேசிட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் விஜய் சேதுபதியுடைய தனிப்பட்ட கருத்துனால தான் இந்த முடிவை நாங்க எடுத்தோம். விஜய் சேதுபதிக்கு பார்வதி சுத்தமா பிடிக்கல, அதனால தான் நாங்க எலிமினேட் பண்ணோம். விஜய் பார்வதியை ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் பண்ணல அப்படின்னா நான் இதுக்கப்புறம் தொடர்ந்து பிக் பாஸ்ல ஒரு தொகுப்பாளராக இருக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் சேதுபதி ஒரு செக் வச்சிருக்காரு. அந்த இடத்துல அவங்களுக்கு விஜய் சேதுபதி தேவைப்பட்டிருக்காங்க. அதன் காரணமா தான் அவங்க திடீர்னு விஜே பார்வதியை எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கமருதீன் மட்டும்தான் அவங்க ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல விஜய் சேதுபதியுடைய முடிவால தான் விஜே பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. இப்படி அவசரப்பட்டு விஜய் சேதுபதி விஜே பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்ததன் காரணமா அவங்க இப்போ ஒரு தீராத மன உளைச்சல்ல உச்சக்கட்ட அசிங்கத்தினால இப்போ அளவுக்கு அதிகமா மது குடிச்சு மது போதையில என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு ஒரு சில தவறான முடிவுகள் எடுத்தது விஜே பார்வதி வாழ்க்கையவே ஒட்டுமொத்தமா அழிச்சிருச்சு அப்படின்னு அவங்க அம்மா கண்ணீர் கலங்க கலங்க ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது தமிழ் Cinema ல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.